பெருமதிப்புக்குரிய ஏவிஎம் சரவணன் மறைந்து விட்டார். என்னுடைய நாற்பத்து நான்கு ஆண்டுகால நட்பு கண்ணாடி பேழைக்குள் கண்மூடி தூங்குகிறது. ஒரு கலை ஆளுமை மறைந்திருக்கிறது. அவரோடு நான் கொண்ட நினைவுகள் ஒன்றல்ல இரண்டல்ல. அவருடைய ஆளுமை மிக அற்புதமானது. அந்த வெள்ளை உடை, புன்சிரிப்பு, குங்குமப் பொட்டு, கைகட்டி நிற்கும் அழகு, அதற்குள் இருந்த அடக்கம். சற்று நேரத்திற்கு முன்னால் ரஜினிகாந்த் அவர்களோடு பேசினேன். நீங்கள் எப்போது அஞ்சலி செலுத்த வருகிறீர்கள் என்று கேட்டேன். வந்து கொண்டிருக்கிறேன் என்று சொன்னார். அப்போது அவர் சொன்ன வார்த்தையை தான் ஏவிஎம் சரவணன் அவர்களுக்கு அஞ்சலியாக தெரிவிக்க ஆசைப்படுகிறேன். The gentleman in the cinema, சினிமாவில் ஒரு கனவான், ஜென்டில்மேன் என்று அவர் சொன்னார். எனக்கும் அவருக்குமான நட்பு நாற்பத்து நான்கு ஆண்டுகள் பழமையானது. சிவப்பு மல்லி முதல் சிவாஜி வரை ஏவிஎம் நிறுவனத்தோடு எங்களை பயணப்பட வைத்தவர் அவர். ஏவிஎம் நிறுவனத்துக்கு அதிகமான பாடல் எழுதிய பாடலாசிரியன் நான் என்ற அருமையான பெருமையை எனக்கு தந்தவர் ஏவிஎம் சரவணன். அவர் நண்பராக இருந்தார், சகோதரராக இருந்தார், வழிகாட்டியாக இருந்தார். நான் திரையுலகத்திற்கு வந்த பொழுது மிக கோபக்காரனாக இருந்தேன். எதற்கும் பதில் சொல்லக்கூடிய முரட்டுத்தனம் எனக்கு இருந்தது. ஒரு நாள் தன் தனி அறைக்கு என்னை அழைத்து, இந்த கோபம், இந்த முரட்டுத்தனம் திரையுலகின் நீண்டகால பயணத்துக்கு ஆகாது. உங்கள் கோபத்தை நீங்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும், முரட்டுத்தனத்தை குறைத்துக் கொள்ள வேண்டும், விமர்சனங்களுக்கு பதில் சொல்லக்கூடிய ஒரு பழக்கத்தை நீங்கள் விட்டுவிட வேண்டும் என்று அறிவுறுத்தினார். அதன் பிறகு எனக்கு நேர்ந்த வளர்ச்சி முக்கியமானது.